Hi friends, welcome to GSB channel. நம்ம இன்றைக்கி டி நகரில் இருக்கிற பாண்டியன் ஸ்டோர்ஸுக்கு தான் வந்திருக்கோம். ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் வந்து 2 பாண்டியன் ஸ்டோர்ஸ் இருக்குது. ஜெயச்சந்திரா பக்கத்தில் ஒன்று இருக்குது, மெயின் ரோட்லேருந்து வரும்போது ஒன்று இருக்குது. நம்ம இப்போ வந்திருக்கிறது வந்து மெயின் ரோட்லேருந்து வரும்போது இருக்கிற பாண்டியன் ஸ்டோர்ஸுக்கு தான். இங்கே நம்ம இன்றைக்கி எதுக்காக வந்திருக்கோன்னா, வரலட்சுமி நோம்புக்கு தேவையான பொருள் வாங்கிறதுக்காக நான் இங்கே வந்திருந்தேன். இங்கே வந்தப்போ பார்த்தேன், அம்மனை அலங்காரம் பண்ணுறதுக்கு தேவையான அம்மனோட உருவத்திலேருந்து எல்லாமே வந்து A to Z இந்த கடையில் நான் பார்த்தேன். ஸோ எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிது, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோன்னு சொல்லிட்டு நான் அது வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். வாங்க நம்ம போய் என்னென்ன பொருள் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வரலட்சுமி நோம்புக்கு அம்மனை அலங்காரம் பண்ணுறதுக்கு அம்மனோட உருவத்திலேருந்து அம்மனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இங்கே இருக்குது. அது எல்லாமே வந்து ஒரே இடத்துல தான் இருக்குது. அவங்க செட் பை செட்டாக எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் வந்துக்கிங்கன்னா ஈஸியாக உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். எல்லாமே செக் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். இங்கேயே ஒவ்வொரு கடையாக போய் நம்ம ஒன்று ஒன்றா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இங்கே வந்துட்டிங்கன்னா நீங்கள் இங்கேயே ஒரே இடத்துலையே நீங்கள் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கலாம். அம்மனோட உருவத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அம்மனோட ஃபேஸ் கூட வெள்ளி பிளேட்டிங்கில் இருந்தது, சில்வர் பிளேட்லேயும் இருக்குது, அப்புறம் எல்லோ கலர்லையும் இருக்குது. நிறைய சைஸில் கூட இருந்துச்சு, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே வந்து குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. எல்லாமே ஒன்றா தான் வச்சுருக்காங்க, நம்ம தான் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கணும். ஒவ்வொன்றோடைய ப்ரைஸையும் அதே பேக் சைட்லேயே இருக்குது, அதனால் நீங்கள் அங்கேயே செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளே போய் ஃப்ரீயாக செலக்ட் பண்ணிக்கலாம், யாருமே நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
எல்லா கலர்லேயுமே இருக்குது. ஒயிட் கலர்லேயும் இருக்குது, எல்லோ கலர்லேயும் இருக்குது. சின்ன சைஸு பெரிய சைஸுன்னு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே. அதே மாதிரி அம்மனுக்கு உடுத்துக்கிற ட்ரெஸ்ஸும் வந்து குட்டிலேருந்து பெருசு வரைக்கும் இருந்தது. இதே மாதிரி பெரிய சைஸும் இருக்குது, புடவையும் இருக்குது. அதுவும் அங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வரலட்சுமி நோம்புக்கு வரவங்களுக்கு வச்சு கொடுக்க தாம்பூல பையும் இங்கேயே இருக்குது. தாம்பூலத்துக்கு தேவையான எல்லா செட்டுமே நீங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம். அதுவும் இங்கே இருக்குது. நான் ஒன்று ஒன்றும் காமிச்சிருக்கேன், ஒன்று ஒன்றுத்தோட ரேட்டும் காமிச்சிருக்கேன். பொறுமையாக பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லெங்க்த்தாக தான் போகுது, ஆனாலும் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால நான் எல்லாமே வீடியோ எடுத்திருக்கேன். இந்த நெக்லஸ் செட்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. குட்டிலேருந்து பெருசு வரைக்கும் இருந்தது. ரொம்ப சின்ன நெக்லஸ் செட்டு கூட இருந்தது. பாருங்கள், நான் அதெல்லாம் கூட காமிச்சிருக்கேன். அதெல்லாம் ரொம்ப குட்டி அம்மனுக்கு போடுறதுக்கு அழகாக இருக்கும். வீட்டிலே நம்ம ஒரு அம்மன் சிலை வச்சுருந்தேன்னா கூட இந்த குட்டி குட்டி நெக்லஸ்ஸு போட்டான்னா சூப்பராக இருக்கும். எல்லாத்தோட ரேட்டுமே வந்து ரீசனபிளாக தான் இருந்தது. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது எல்லாமே வந்து நம்ம உள்ள கடைக்கு உள்ளே போய் பார்த்தது. இப்போ நீங்கள் ரோடில் நடந்து போகும்போது அவங்க வெளியிலே வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குன்றதுக்காக அவங்க வெளியிலே வந்து ஷோக்காக எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு டேபிளில் ஃபுல்லாகவே வரலட்சுமி நோம்புக்கான ஐட்டம்ஸ் வெளியில் இருக்குது. நீங்கள் குங்குமார்ச்சனை பண்ணுறதுக்கான அம்மனோட விக்கிரகம் இருக்குது, அதுக்கு ஒரு தட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. வெள்ளியிலே கண் அந்த செட்டு கூட இருக்குது, ஸ்டோனில் இருக்கிறதும் இருக்குது.
உள்ளே நம்ம பார்த்ததே தான் இது எல்லாமே. ஆனால் வெளியில் டிஸ்பிளேக்காக வச்சுருக்காங்க இது எல்லாமே. இந்த குட்டி தட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. 12 ருபீஸ் தான் அது ஒரு தட்டு. இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு அவங்க அம்மனை செட் பண்ணி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், அது எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. அந்த அம்மனை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இப்போ அவங்க அம்மனை அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிற எல்லா செட்டுமே அவங்கக்கிட்டே இருக்குது. பிளாஸ்டிக்கில் குட்டி மாலை கூட வச்சுருந்தாங்க. வளையல் செட்டு, தாம்பூல செட்டு கூட நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு நிஜமாகவே இங்கே வந்தோடனே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் என்னோடய ஆஃபர் வீடியோஸுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்கலாம். Thank you.